அறிந்து அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளை
இங்க என்ன இருமுடி கட்டிக்கிட்டா இருக்கான்? சோத்த சாப்பிட்டு போவானா, மறுசோறு வாங்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு பயபக்தியோட சாப்பிட விட மாட்டேன் நீ.
மிளகு ரசம் உடம்புக்கு நல்லது, நல்லா சாப்பிடுங்க.
ஆமா, சாப்பிடறதுல நான் கவனிக்காம விட்டேன். என்னம்மா கையில கட்டு?
அது ஒண்ணும் இல்லையா, காய் நறுக்கும் போது கத்தி பட்டுடுச்சு.
நீ என்னத்துக்கு காய் நறுக்குன? இந்த பையில என்னத்துக்கு இருக்கானுங்க? இவனுங்களை நறுக்க சொல்ல வேண்டியதானே? காய் நறுக்கிறத கெட்டிக்காரங்க, அந்த வேலையாவது உருப்படியா செய்யட்டும்.
என்ன நக்கலப்பா உனக்கு? டேய் சிவா, பாத்தியா, காய் வெட்டும் போது கை நறுக்கிருச்சான். சென்டிமெண்ட் டச்சிங். கட் அவுத்து பார்த்தா தான்டா குட்டு என்னன்னு தெரியும்.
இருக்கா இருக்கா. ஆமா, இது மிளகு ரசம் சொல்லி தானே ஊத்துன? ரசமா இது? ஒரு ருசி குணம் மனம் ஏதாவது இருக்கா? எங்க அப்பா வச்ச ரசத்தை நீ குடிச்சிருக்கியா?
கரெக்ட்.
அது ரசம்.
இது என்ன ரசம் இல்லாம காப்பில ஊத்துற டிக்காசனா?
இதுக்கு அதுவே மேலு.
இந்த அரிய கண்டுபிடிப்ப சொல்றதுக்கு தான் 3 தடவை ஊத்தி ஊத்தி குடிச்சியாக்கு.
பின்ன சாப்பிட்டு பார்த்தா தானே கரெக்டா ரிசல்ட் சொல்ல முடியும். என்னடா?
இந்த பார், தேவையில்லாம எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இந்தாம்மா நான் சாம்பார ஊத்த.
அம்மா தாய, நம்ம நல்லா வாய்க்கு ருசியா சமைக்கிறோம், அதனாலதான் இவனுக்கு ரெண்டு பேரும் இந்த கட்டு கட்டுறாங்கன்னு தப்பு கணக்கு போட்டுறாத. ஏதோ கொடுமைக்கு முழுங்கிட்டு இருக்கோம்.
பொய் சொல்றதுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னா உங்க ரெண்டு பேத்துக்கு தாண்டா கொடுக்கணும். ஏண்டா குருட்டு கோழி தவிட்ட முழுங்குற மாதிரி கப்பு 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 கப்புன்னு முழுங்கி போட்டு இப்ப என்ன சொட்டையா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
எங்கம்மா ஓம் பேர் உள்ள தக்கனா?
என்னது
வெண்டக்கா வேணாக்கா, கத்திய தூக்குற அளவுக்கு வந்துட்டியா நீ?
அக்காவா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்பா, நாளைக்கு என்னோட பிறந்த நாள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஹோட்டல்ல ஒரு பார்ட்டி கொடுக்கலான்னு இருக்கேன்.
குடு.
இல்ல, அதுக்கு பணம் 1000 ரூபாய் வேணும், அது நீங்க தான் தரணும்.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் என்னடா பெரிய சாதனை பண்ணிருக்கீங்க? இப்படி சாதனை எதுவும் பண்ணாம பிறந்த நாள் கொண்டாடுறதே தப்பு. அதுலயும் நீ அடுத்தவன் காசுல கொண்டாடணும்னு நினைக்கிற பாரு, அது மன்னிக்க முடியாத தப்புடா.
அடுத்தவங்க காசு ஒண்ணும் இல்ல, எங்க அப்பா காசு, எங்க ரெண்டு பேரும் சேர வேண்டிய காசு. ஒரு 1000 ரூபாய்க்கு பெற மாட்டோமா நாங்க?
இங்க பாருங்க, 100 ரூபாய் கிட்டதான் செலவாகும். உங்க பிறந்த நாளை இங்கே கொண்டாடுங்க. இனிப்பு பலகாரம் எல்லாம் நான் செஞ்சு தரேன். ஹோட்டலுக்கு போய் வெட்டி செலவு பண்ணாதீங்க.
ஏய், உன் பிறந்த நாளை கொண்டாடணும்னா கௌரி சொன்ன மாதிரி இங்க கொண்டாடு. ஹோட்டலுக்கு போனீன்னா முக்கா துட்டு தரமாட்டேன்.
பாத்தியாடா என் நிலைமைய?
அதானே புதுசா வந்த வண்டிக்கு அவ இஷ்டத்துக்கு சட்டம் போட்டு போறான். அதை நம்ம அப்பா அமல்படுத்துறாரு. மொத்தத்துல அரசாங்கம் மாதிரி ஆகி போச்சா நம்ம வீடு.
இவனமோ அப்பாவுக்கு பைனான்ஸ் மினிஸ்டர் மாதிரி பந்தா பண்ணிட்டு போறான். டேய், இனிமே நமக்கு சில்லறைக்கு டிங்கி தான்.
நான் எங்கேயும் சமாளிச்சுக்கிறேன், ஆனா நீ என்கிட்ட கடன் கேட்கிறவள வச்சுக்கிறாத. இந்த வேல்முருகனுக்கு அரோகரா, இரும்பு கஜானாவுக்கு அரோகரா, தண்டல் பாண்டியன்ற கஞ்ச பாண்டியனுக்கு அரோகரா.
சாவியை நான் மெதுவா எடுக்கிறேன்.
வேலை நான் உள்ள சொருகிறேன். மெல்ல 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 மெல்ல. அரோகரா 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 அரோகரா. முருகா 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 முருகா. ஔ ஔ ஔ ஔ ஔ. வா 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 வாடா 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 வாடா.
என்னடா வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்க? சீக்கிரம்டா, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஐயோ
மெதுவா மெதுவா மெதுவா,
இது ஓகே.
ஐயா ஐயா,
ஆ வேலு முருகா, பழனி மலையில இருந்து நேரா வந்து உன் பக்தனுக்கு இந்த தங்க வேலை கொடுத்துட்டு போயிட்டியா? ஆமா, இந்த தங்க வேலை வச்சு நீ என்ன செய்ய போற? உனக்கு என்ன புள்ளையா குட்டியா?
ஐயோ, இது நம்ம வீட்டு வேலுங்க.
நம்ம வீட்டு வேலை. அப்ப என் கையில இருந்த சாவி எங்க?
அத வச்சுதான் உள்ள உங்க பிள்ளைங்க பணத்தை திருடிக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ, அவனுங்க ஏற்கனவே என்கிட்ட முகமுடி போட்டு கொள்ளையடிச்சவனுங்களாச்சு, இப்ப ஒரிஜினல் புட்டிலே கை வச்சுட்டானுங்களா?
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஐயோ டேய் கௌரி அப்பாவை கூட்டு வரடா, சீக்கிரம் ஏதாவது பண்ணி சமாளி. டேய் விச்சு, டேய் டேய் என்னடா விச்சு, டேய் விச்சு, என்னடா சாவி கொடுத்து நிக்கலையாடா, நான் என்ன பண்ணுவேன்? விச்சு விச்சு, டேய் விச்சு, அப்பா அப்பா திடீர்னு விச்சுக்கு வலிப்பு வந்துருச்சுப்பா, நாங்க எதிர்பார்க்கவே இல்லப்பா.
டேய் விச்சுவுக்கு என்னடா ஆச்சு? என்னது வலிப்பா? பெட்ரூம்ல என்னடா படுத்திருந்தா, இங்க எப்படி வந்த?
அப்பா இது சாதாரண வலிப்பு இல்லப்பா, கழுகு வலிப்பு. அதான் பெட்ரூம்ல இருந்து பறந்தே இங்க வந்துட்டான்ப்பா. நான் தான் உங்க கையில இருக்க சாவி எடுத்து அவன் கையில கொடுத்தேன், ஆனா கூட நிக்கலப்பா.
என்னது கழுகு வலிப்பா? எந்த வலிப்பா இருந்தாலும் வாயில நுரையிலடா வரணும், நுரையவே காணோம்.
அது இது லேட்டஸ்ட் டைப், வாயில இருந்து நுர வராதுப்பா, எச்சி தான் வரும். இங்க பாருங்க எப்படி துப்பி வச்சிருக்கான்னு.
என்னது இதுல கூட லேட்டஸ்ட் டைப்பா?
ஐயா, கடப்பாறைய பழுக்க காய வச்சு கால்ல சூடு போட்டா காக்கா வலிப்பு வராதுன்னு சொல்லுவாங்க. நான் வேணா காய வைக்கட்டுமா?
சூடா காக்கா வளர்ப்பும் கிடையாது, கழுகு வளர்ப்பும் கிடையாது, சாதாரண குறி வலிப்பு. இதுக்கு எதுக்கு கடப்பார கம்பியில சூடு? பேசாம போய் தூங்க.
டேய், இனிமே இங்க எவனுக்காவது காக்கா வலிப்பு வந்துச்சு, கால்ல ரெண்டு இரும்பு வளையத்தை மாட்டி கழுத்தோட கனெக்ஷன் கொடுத்துருவேன். உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா. கொண்டா சாவி, ஒட்டி நீ புதைச்சு வச்சிடுறேன்.
பாத்தியாடா சிவா, அந்த கௌரி நம்மளை காட்டி கொடுத்துட்டா. அவன் நாட்டுல பேங்க்ல திருடுறான், பக்கத்து வீட்டுல திருடுறான், எய்த்த வீட்டுல திருடுறான். கேவலம் நம்ம சொந்த வீட்டுல திருட முடியல. இவ்வளவுக்கும் காரணம் அந்த வெண்டக்கா. அவளை பொடி பொடியா பொடி பொடியா பொடி பொடியா நறுக்கி சாம்பார் வச்சு நான் குடிக்கல. சாம்பார் வைக்க தெரியாதா? குடிப்பண்டா.
ஐயோ ஐயோ ஐயோ, நீ ஏன் அந்த வேலையெல்லாம் செய்யறது? உனக்கு என்ன தலையெழுத்தா? கொண்டாங்க குடு.
ஏய், அதை எடுத்து தோய்.
நீ துவைக்காத குடு.
இத பாரு, நான் சொன்னது செய்யல உனக்கும் கிடைக்கும், உனக்கு சப்போர்ட் பண்றவங்களுக்கும் சேர்ந்து கிடைக்கும்.
ராட்சசி.
அடே அடே சுரேஷ், இந்த அக்கிரமம் எங்கடா நடக்கும்? இந்த அநியாயத்தை வந்து பாருடா உள்ள.
என்னம்மா? டேய், என்னடா அது சாமி கோயிலுக்கு சப்பரம் தூக்குற மாதிரி சொக்காய் கைக்காய் போட்டு மர போட
படி. அவளை நாலு வார்த்தை கேட்டாலும் நல்லா நறுக்குன்னு கேட்டீங்க.
அப்படியே போட்டேன்னா பாரு, பைத்தியக்காரிச்சு பைத்தியக்காரிச்சு. ஏதோ அவ நாலு காசு சம்பாரிச்சேன் கையில கொடுக்குறாளுங்க, அதை நான் பொட்டியில வச்சு புட்டுறது உன் கண்ணுக்கு பொறுக்கல. இந்த பார், குடும்ப விவகாரத்தில் தலையிட்டு உன்னை அடிச்சே சாகடிச்சு போடுவேன். உன்னை யாரு உள்ள வர சொன்னது? நீ எப்ப வந்த? போ போங்கிற.
ஆமா, இப்ப மட்டும் போம்ப 6 மணிக்கு அப்புறம் கொசு கடிக்குது வா வான்னு கூப்பிடுறிய.
அதுக்கு இதுக்கு பேரடி சம்பந்தம்? அது 6 மணி ஆகிட்டு பாத்துக்கா. போ போயிடு.
மடி, இந்த பாரு, இந்த பைக்குள்ள 2 வெள்ளி தட்டு வச்சிருக்கேன், இதுல 4 வெள்ளி டம்ளர் வச்சிருக்கேன். என்ன பஸ்ல பராக்கு பார்க்காம பத்திரமா எடுத்துட்டு போ.
இதெல்லாம் ஏதுமா?
உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு சீர் வந்தது, உங்க அப்பனுக்கு தெரியாம திருடி வச்சிருந்தேன்.
ஏமா, எதுக்கு அப்பா கிட்ட ஒரு வார்த்தை?
யாரு உங்க அப்பங்கிட்டயா கேட்டா கொடுப்பான் அந்த பாவி? எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கும் மருமகளுக்கும் வச்சு திணிப்பான ஒளிஞ்சு உனக்கு கொடுக்க மனசு வராதுமா அவனுக்கு. இந்தா இந்த பாரு, இதுல 2000 ரூபாய் பணம் இருக்கு. வயிறு முக்குத்தி கேட்டியே, வாங்கி போட்டுக்க. என்ன
அம்மா, ஏம்மா, நீ ஒரு 10 நாளைக்கு என் கூட வந்து தங்கிட்டு வாயேம்மா.
எங்க எனக்கும் வரணும்னு ஆசைதான், முடியுமா? ஏற்கனவே 2 மாட்டை கட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறேன், பத்தாதுக்கு உங்க அப்பன் தொல்லை வேற. 6 மணி ஆச்சுன்னா போதும் அந்த ஆளுக்கு கொசு கடிக்க ஆரம்பிச்சிடும்.
என்னது, கொசு கடிக்குமா?
அதை ஏன் கேக்குற? எல்லாம் என் தலை எழுத்து. கட்டை வேகிற வரைக்கும் அனுபவிச்சுதான் ஆகணும்.
ஏண்டி இன்னும் புறப்படலையா?
உங்க அப்பா வந்துட்டார், பணத்தை போட்டு மூடு மூடு மூடு. என்னம்மா ஊருக்கு புறப்பட்டியா?
ஆமாம்மா,
பஸ்ஸுக்கு நேரமாகல?
புறப்பட்டுச்சு.
போகும்போது இந்த ஓட்ட வாயோட தோண தோணுன்னு பேசிட்டு இருக்கிறியா?
ஆமா
இது புறப்பட்டேன்ப்பா.
இரு இருமா, நீ வரும்போது ஒரு பொட்டி தானே கொண்டு வந்த, இப்ப என்ன 2-3 மூட்டை முடிச்சிடலாம்.
ஆமா, நீ இல்லாத பொல்லாத பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துட்ட பாரு, அப்படியே மூட்டை கட்டி எடுத்துட்டு போறா. அவ கொடுத்து வச்சது அவ்வளவுதான். ஏதோ தாய் விட்டு மானம் போயிடக்கூடாதுன்னு அவளே காசு கொண்டாந்து 4 பொருள் வாங்கிட்டு போறா. நான் உசுரோட இருக்கும் போதே என் பொண்ணுக்கு இந்த கதின்னா நான் கண்ண கண்ணா மூடிட்டேன்னா என்ன ஆகும்னு.
அடிச்சே வாய மூடு. போகும்போது ஒப்பாரி வச்சுக்கிட்டு அதாவது போற இடத்துல நல்லா இருக்கட்டும் முடியும். புறப்படுங்க போற.
நீ ஒண்ணும் எடுக்க வேண்டாம், அது நீ இந்த பொட்டி எடுத்துக்கமா, நீ அந்த பையன் மட்டும் எடுத்துக்க.
என்னடா அது எதையுமே தொட விட மாட்டேங்கிறாள், குண்டு குண்டு வச்சிருக்காளுங்களா?
ஆமா, குண்டு வைக்கிறாங்க. வா. என்னங்க, நான் ஒரு கட்டு என்னட்டா?
கிட்ட வராது, எட்டி உட்காரு, போ போ.
ஆமா, இந்த புடவைங்களை யார் எடுத்தது?
ஏன் நான் சொல்லித்தான் எங்க வீட்டுக்காரர் எடுத்தாரு.
அது என்ன ஆளுக்கு ஒரு வேலையில எடுத்திருக்கீங்க?
ஆமா, கழுதியும் குதிரையும் ஒன்னாயிடுமா?
கழுதை யாரு குதிரை யாருன்னு எங்களுக்கும் தெரியும்.
இத பாருங்க, எடுத்த எல்லாருக்கும் ஒரே மாதிரி எடுங்க, இல்லாட்டி எங்களுக்கு புடவையே வேண்டாம். நீங்க எடுத்து கொடுக்கறதெல்லாம் கட்டிக்கிறதுக்கு நாங்க ஒண்ணும் இந்த வீட்டு வேலைக்காரங்க இல்ல.
போனா போதும், நாங்க எடுத்து குடுக்கறதுனால தானே சட்டம் பேசுறீங்க. எடுத்தே குடுக்கலைன்னா என்னடி செய்வீங்க?
எங்க சம்பளத்துல நாங்களே எடுத்துக்குவோம்.
எடுத்துக்கங்க. உங்க சம்பளத்தை நம்பித்தான் எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரா? அவர் ஒண்ணும் கையால் ஆகாதவர் இல்ல.
எது
பாருங்க, உங்க முன்னாடி எவ்வளவு திமிரா பேசிட்டு போறான்னு.
இங்க ஏண்டி பைத்தியக்காரிச்சு பைத்தியக்காரிச்சு? நான் தான் அப்பவே சொன்னேன், தொலைஞ்சு போகுது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி புடவை எடுத்து கொடுத்தான்னு கேட்டியாடி. இப்ப என் வருமானத்துக்கே வேட்டி வச்சிட்டியாடி. அவ சம்பளத்தை கட் பண்ணிட்டான்னா என் பட்ஜெட்ல எங்கெங்க இடிக்குது. நான் தான் சொல்றேனே உன்னை வீட்டுக்குள்ள வராதே வராதேன்னு, ஏண்டி வந்து உயிர் எடுக்கிற? போடி வழிய.
ஆமா, இப்ப போ போன்னு சொல்லுவ.
அது.